திடீரென்று சட்டென உன்னுடைய வாழ்க்கை நிமிர்ந்தால் அது சாதாரணமாக நடப்பதில்லை. அதற்கு பின்னால் ஒரு வாக்கு இருக்கும். அந்த வாக்கு முருகனுடைய வாக்காக இருந்தால் அது நிச்சயம் நடந்தே தீரும். அப்படிப்பட்ட என் வாக்கை இன்று நீ கேட்கின்றாய். உன் ஆசை நிச்சயமாக நிறைவேறும். உன்னுடைய முகம் மலரப் போகின்றது இன்னும் சற்று நேரத்தில். வாழ்க்கையின் பல கட்டங்களில் நாம் முக்கிய விருப்பத்தை வைத்திருக்கின்றோம். சிலருக்கு பண தேவையாக இருக்கின்றது, சிலருக்கு உறவாக இருக்கின்றது, சிலருக்கு குழந்தை ஆசையாக இருக்கின்றது, சிலருக்கு வாழ்வில் தேவைப்படுகின்ற நிம்மதியாக இருக்கின்றது. இது எப்படி இருந்தாலும் முருகனுடைய அருள் அது நிறைவேறுவதற்கான காரணமாக அமையும். அந்த ஆசையை புரிந்து கொள்ளக்கூடிய தெய்வம் ஒருவன் இருந்தால் அவன் பெயர்தான் முருகன் என்பதை தெரிந்து கொள். தன்னம்பிக்கை தரக்கூடிய இந்த முருகனுடைய வாக்கு பழத்திற்குள் ஒளிந்திருக்கின்ற ரகசியம். முருகனுக்கு பிடித்த நெய்வேதியம். அந்த பழம் மெதுவாக இருக்கும் பொழுது, பழுக்கும் பொழுது உள்ளே ஒரு உண்மையான இனிப்பும் வெளிப்புறத்தில் ஒரு கரைந்த புளிப்பும் இருக்கும். அந்த மூக்கு பழத்தை நீ நினைவில் வைத்தால் முயற்சிக்கும் உள்ளம் இனிக்கும். இது முருகன் மரபாக சொல்கின்றேன். நீ வாழ்வில் சற்று புளிப்பான நாள்களை கண்டிருக்கலாம். ஆனால் இனி பக்கத்தில் இனிப்பான வெற்றிகரமான வாழ்க்கை உனக்காக காத்திருக்கின்றது. சந்தேகங்கள் நிறைந்த மனதை முதலில் மாற்று. தெய்வத்தின் மீது முழு நம்பிக்கையும் தன்னிடமுள்ள திறமையின் மீது நம்பிக்கையும் கொள். முடியுமா என்று கேட்பவர்களை எல்லாம் விலக்கி முடியாமல் போகுமா என்கின்ற கேட்கும் மனதை உனக்குள் நீ வளர்த்துக்கொள். அந்த மனம் வந்தவுடன் உன் வாழ்க்கை ஒளி பெறும். தோல்வியெல்லாம் உருகி ஓடிவிடும். உனக்காக அமைக்கப்பட்ட வெற்றி பாதையில் இப்பொழுது நீ பயணம் செய்ய போகின்றாய் என் குழந்தையே. ஒவ்வொருவருக்கும் வெற்றிக்கான நேரம் வரும். சிலருக்கு விரைந்து வருகின்றது, சிலருக்கு மெதுவாக வருகின்றது. இப்பொழுது அது உனக்கான நேரம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் அமைத்த பாதையில் நீ நடக்க தயாராக இருக்கின்றாயா? இருக்கின்றாய் என்றால் ஆம் என்று ஒரு பதிவை இடு. உன் முகம் மலர்வது நிச்சயம். உறுதி கொடுக்கின்றேன் இன்று நான் உனக்கு. வாழ்க்கையின் வெற்றிக்கு முதல் படி மன அமைதி. அமைதி இல்லாத இடத்தில் ஆர்வம் இல்லை. ஆர்வம் இல்லாமல் ஆராய்ச்சிகள் எழுவதில்லை. ஆராய்ச்சி இல்லாமல் வளர்ச்சி இல்லை. அமைதிதான் முதல் படி. முருகன் மீது பக்தி உன்னை அமைதியாக்கி உறுதிப்படுத்தி வாழ்வில் வளர்வடைய செய்கின்றது. உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த வலிமையை நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. நீ பலம் கொண்டவன் என்பதை மறந்து விடாதே. தவிர்க்க முடியாத சக்தி உன்னுள் இருக்கின்றது. சக்தி கொண்டவள் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை தவிர மற்ற யாரும் உன் கனவுகளை உடைத்து விடவோ நசுக்கி விடவோ முடித்து விடவோ முடியாது. முருகன் அருள் உனக்குள் நிறைந்து உன் அருகில் இருக்கும் பொழுது உன்னுடைய விருப்பங்கள் சத்தியமாக நிச்சயமாக நிறைவேறியே தீரும்.
வெற்றி என்பது ஒரு நாள் நிகழ்வல்ல, அது ஒவ்வொரு நாளின் பழக்க வழக்கத்தினுடைய தாக்கம். தோல்வியை கூட பாடமாக எடுத்துக்கொள்வான் இந்த முருகனுடைய பக்தன். போட்டி இல்லை என்றால் வெற்றி எங்கு? வெற்றிக்கான சூழ்நிலையை முருகனே நான் உருவாக்குவேன். உன் மனம் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். முருகனை தினமும் நினைத்து ஓம் சரவணபவ என்று நீ தினமும் நூத்தி எட்டு முறை உச்சரிப்பதன் மூலம் வாழ்வில் பாயக்கூடிய தடைகள் எல்லாம் ஒதுங்கி ஓடிவிடும். முருகனுடைய அருள் எப்பொழுது முழுமையாக வருகின்றது என்று உனக்கு தெரியுமா? அது கிடைத்ததற்கான அறிகுறிகள் உனக்கு தெரியுமா? வீட்டில் ஒருவித அமைதி நிலவும். உன் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதிரிகள் எல்லாம் விழுந்து விடுவார்கள். நெருக்கமான உறவுகளில் ஒளி பிறக்கும். ஆவலான எதிர்பார்ப்புகளில் நிறைவு கிடைக்கும். இது எல்லாம் கிடைத்தால் முருகனுடைய அருள் பரிபூரணமாக உன்னை தேடி வந்திருக்கின்றது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்காக தான் நீ எதிர்பார்த்து காத்திருக்கின்றாயா? அப்பொழுதும் என் அருள் உனக்கு இருக்கின்றது. ஏனென்றால் இந்த விஷயங்கள் எல்லாம் எதிர்பார்ப்பை நீ வைத்து விட்டாய். முருகனின் அருள் முழுமையாக பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்று காத்திருக்கின்றாய். இந்த நொடி அந்த அருள் உனக்காக பரிபூரணமாக உன்னுள் நுழைந்து விட்டது. இன்றைய தினம் இந்த பதிவு உன் வாழ்வில் ஒரு வரப்பிரசாதம். இந்த பதிவு உன்னை இப்பொழுது வந்து உன் செவிகளில் சேர்ந்து கொண்டிருக்கின்றதா? இந்த நொடியிலேயே உன்னுடைய வாழ்க்கை மாற்றம் நடக்க ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய முகம் மலரப் போகின்றது. இந்த வார்த்தை ஒவ்வொன்றும் வீண் போகாது என் குழந்தையே. பக்தனுக்காக நான் சொல்லும் ஒவ்வொரு விஷயமும் உண்மைதான். பரீட்சைகள் முடிந்தவுடன் அதற்கான தேர்ச்சிக்கான முடிவுக்காக காத்திருப்பவன், உழைத்தவன் வெற்றியை நிச்சயம் பெறுவான். நீ உழைத்திருக்கின்ற, அதனால் உன் கண்களுக்கு இப்பொழுது நான் தெரிந்து கொண்டிருக்கின்றேன். வெற்றி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நீ அதிர்ஷ்டசாலி. வாழ்க்கையில் எந்த விருப்பமாக இருந்தாலும் பக்தியோடும் நம்பிக்கையோடும் கேட்டால் முருகன் தந்தை போல வழிநடத்தி அதை கை நிறைய தருவான். அதை இப்பொழுது நான் உனக்கு கொடுக்க விரும்புகின்றேன். உன்னுடைய முகம் மலரும் நொடி வந்து விட்டது. அனைத்தையும் நீ அனைத்து சந்தோஷத்தையும் அனுபவிக்க தயாராகிவிடு என் குழந்தையே. பூரணமாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். முருகனுடைய நினைவுகள் உன் மனதில் இருக்கும் வரை அச்சம் என்ற ஒரு சொல் கூட உன்னுடைய வாழ்க்கையில் நுழைந்து விட முடியாது. அச்சப்பட்டவன் எதைதான் சாதிக்க முடியும்? தயங்கி நின்றவன் எதைதான் வெல்ல முடியும்? தயக்கத்தையும் அச்சத்தையும் வெறுத்தவன் எல்லாவற்றிற்கும் தயாராகி விடுவான். துணிச்சலும் தைரியமும் பெற்றிருப்பவன் எல்லா அதிசயங்களையும் வரவேற்க தயாராகி விடுவான். வாழ்க்கை வெற்றி பயணத்தில் முகம் மலரப்போகின்ற தருணத்தில் இருப்பதால் கடந்து வந்த நிழலின் வெளிச்ச காலம் இப்பொழுது என்பதை தெரிந்து கொள். உணர்வுகள் எல்லாம் ஒளியாய் மாறட்டும். பழைய கவலைகள் எல்லாம் சிதறி அடிக்கட்டும். நம்பிக்கை உன்னுடைய உதய உன்னுடைய இதயத்தில் புதிதாக உருவாகட்டும். உள்ளுக்குள் மறைந்து இருந்த அந்த லட்சியங்கள் எல்லாம் இப்பொழுது வெளிவரட்டும்.
உனக்காக நான் கொடுக்க போகின்ற பரிசு இந்த பதிவை கேட்டதன் வாயிலாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. முதல் பரிசு மன நிம்மதியை உனக்கு கொடுக்க போகின்றேன். இரண்டாவது பரிசு உறவுகளில் நல்ல வெளிச்சத்தை ஒளியை நான் கொடுக்க போகின்றேன். பணபலத்தையும் வாய்ப்புகளையும் மூன்றாம் பரிசாக கொடுத்து நீண்ட கால விருப்பம் நிறைவேறுதலை நான்காம் பரிசாக கொடுத்து உன் முகத்தில் சற்று நேரத்தில் இப்பொழுது நான் முகமலர்ச்சியை காண வந்திருக்கின்றேன். விட்டு போன உறவுகள் எல்லாம் வந்து சேர்ந்து மகிழ்ந்து கூடி நல்ல புரிதலோடு கொண்டாடக்கூடிய நிலை ஏற்படும். மனதில் மாற்றத்தை நான் வரவழைப்பேன். நான் தான் உன் வாழ்வை வழி நடத்துபவன் என்ற நம்பிக்கையை வளர்த்துக்கொள். பயப்படுத்திய நினைவுகள் எல்லாம் பின்னோக்கி சென்றுவிடும். முயற்சியை நம்பும் எண்ணங்கள் இப்பொழுது முன்னோக்கி வந்து பாயும். முகம் மலர்ந்த பிறகு முக்கியமான மாற்றம் உன்னுடைய உன் மனதில் நடக்கும். அது வெளியில் தெரியாது, ஆனால் அதற்கு பிறகு நடப்பது எல்லாம் வெளிப்படும். உன் மனதிற்குள் நான் தான் ஒளிந்திருந்தேன், இப்பொழுது வெளிப்பட்டு உன் பக்கத்திலும் வந்து நிற்கின்றேன். காலத்தால் அழிந்து போன உற்சாகம் மீண்டும் எழும். இப்பொழுது அந்த தருணம். ஏன் இவ்வளவு நாட்கள் நான் அமைதியாக இருந்தேன்? அந்த அமைதி முடிவுக்கு வந்திருக்கின்றது. இனி செயல்களின் வேகம்தான் உன்னுடைய துணை. மின்னும் ஜொலிக்கக்கூடிய தங்கம் போல சற்று நேரத்தில் உன்னுடைய முகத்தில் நான் மலர்ச்சியை பார்க்க போகின்றேன். உன் பெயருக்கு என்று அழு எழுதப்பட்ட அதிர்ஷ்டத்தை இப்பொழுது நீ வரவேற்கப் போகின்றாய். உன் வாழ்வுக்கான எழுதப்பட்ட திருப்பத்தை இப்பொழுது நீ சந்திக்கப் போகின்றாய். உன் மனதுக்காக ஏற்படுத்தப்பட்ட நிம்மதியை இப்பொழுது நீ அனுபவிக்கப் போகின்றாய். உன்னுடைய வீடு உற்சாகத்தால் அதிர்ஷ்டத்தால் ஜொலி ஜொலிக்கும். நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். நல்லது நடக்கும்.